தளவாட உற்பத்திவ் கோவை நடைபெறுகின்றது கோவை அண்ணா சிலை அருகே உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கூறியதாவது கொடிசியா ராணுவ புத்தாக்கம் மற்றும் அடல் இன்குபேஷன் சென்டர் நடத்தும் பாதுகாப்புத்துறை உற்பத்தி சார்ந்த திட்டங்கள் ஸ்ரீசன் போர்ட்டல் ராணுவத்திற்கு தேவையான தளவாட உற்பத்தி செய்வதற்கான பதிவு அதற்கு தேவையான இரண்டு நாள் கான்கிளேவ் நிகழ்ச்சியாக நடைபெற உள்ளது இந்திய ராணுவ தளவாட உற்பத்தியில் தனியார் நிறுவனங்கள் தங்களது பங்களிப்பு மற்றும் நேரடி துறை சார்ந்த தொடர்பு கொண்டு வளர்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டு இந்த கான்கிளேவ் நடைபெற உள்ளது என தெரிவித்தார் மேலும் நடத்துவதன் நோக்கம் இந்திய அரசின் பாதுகாப்புத்துறை நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ராணுவ உற்பத்தியை மேம்படுத்துவது தன்மை வாங்குவது பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்வது அது குறித்த சந்தேகங்கள் குறித்து விவாதிப்பது என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றார் ராணுவத்திற்கு தேவையான உற்பத்தியை உள்நாட்டில் தயாரிக்கும் நடைமுறைகள் இதனால் சிறு குறு நிறுவனங்கள் பெறும் வாய்ப்புகள் புதிய புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் காட்டுப்பிடிப்புகளை ஆய்வு செய்வது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக கூறினார் மேலும் ஜெம் போர்ட்டல் பிரதிநிதி ஒருவர் அரசு ராணுவ தளவாடங்களை வாங்குவதில் கடைபிடிக்கும் நடைமுறைகளை அதனை உற்பத்தி செய்து வழங்குவதில் உள்ள அனுகூலங்கள் அரசின் வெளிப்படைத்தன்மை தன்மை மற்றும் தேவைப்படும் திறன் குறித்து சிறப்புரையாற்ற உள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது கொடிசியா செயலாளர் யுவராஜ் சிடிஐசி அமைப்பின் இயக்குனர் போன்றா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இப்போ நம்ம கொடிசியா டிஃபென்ஸ் இன்னோவேஷன் அண்ட் நேட்டல் இன்குபேஷன் சென்டரும் டிஜி கியூஐ பிஇஎம்எல் டிசிஎல் எல்லாரும் சேர்ந்து வந்து டிஃபென்ஸ் கான்க்ளேவ்னு சொல்லி இந்த வர நவம்பர் தேர்ட்டீன்த் அண்ட் ஃபோர்டீன்த் வந்து நம்ம கொடிசா ட்ரேட் காம்ப்ளெக்ஸில் நடத்துகிறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் ஷாப்ஸ் வந்து உள்ளே நடக்கிறக்காக பிளான் பண்ணியிருக்கோம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இட ஸ்டால்ஸு டிபிஎஸ்சிஸோட ஸ்டால்ஸு ஏதாவது கொஞ்சம் அவங்க ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் அதெல்லாமே டிஸ்ப்ளே பண்ணுறாங்க இந்த ஒர்க் ஷாப்ஸை பற்றி ஐ ரிக்வஸ்ட் பொன்றாம் அவர் டைரக்டர் ஆஃப் சிடிஐசி டு ப்ரீஃப் பொன்றாம் டைரக்டர் சிடிஐசிங்க இந்த ஈவெண்ட் வந்து கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரிக்கு டிஃபென்ஸ் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இது வரைக்கும் இப்போ இன்னும் ஃபர்தரா எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் நிறைய பிஸ்னஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு எஃபர்ட் இதுல வந்து மெயினா வந்து டிஃபென்ஸ்ல வந்து குவாலிட்டி ரெக்குயர்மெண்ட்ஸ் ஸ்டிஜென்டா இருக்கிறதுனால டைரக்டரேட் ஆஃப் டிஃபென்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸோட நாங்க ட்ரைஅப் பண்ணியிருக்கோம் இப்போ அவங்க அவனுடைய டைரக்டரே இந்த வந்து இன்னாகரேட் பண்ண போறாங்க இந்த ஈவெண்ட்டை இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சாறு செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க மெயினாக வந்து ஈவென்ட் ஸ்பான்சர் அவங்க கோ ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஎம்எல் டூ கம்பர்ட்ஸ் லிமிட்டடுங்க அப்புறம் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ண போகிறோம் அது இது மெயினாக வந்து இண்டிஜினேஷ் மேக் இன் இண்டியாவோட தாட் ப்ராசஸ் இதில் ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னா இண்டிஜினேஷன் ப்ரொக்யூர்மெண்ட் அண்ட் சஸ்டனன்ஸ் எக்யூப்மெண்ட் பை ஆர்மி இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த போகிறோம் இதில் வந்து என்னென்ன ரெக்குயர்மெண்ட்டு எப்படி இன்டிஜினைஸ் பண்ணலாம் அதில் இருக்க ப்ராசஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்புறம் வந்து எப்படி எங்க ரெக்குயர்மெண்ட் எப்படி தெரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஜெம் போர்ட்டல் அப்படிம்பாங்க கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அதில் தான் நிறைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணுறாங்க அதில் இருக்கிற சேலஞ்சஸ் மெம்பர்ஸ் சப்போர்ட் பண்ணி ஸ்பாட்லேயே ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி கூப்பிட்டு போகிறோம் அடுத்து வந்து ஃபியூச்சர் ரெக் அவங்க வந்து சொல்ல யாருன்னா ட்ரூப் கம்பெர்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் சொல்ல போகிறாங்க பிஎம்எலும் வந்து ஃபியூச்சர் ரிக்வைர்மெண்ட்ஸை போல சொல்ல போகிறாங்க பட் ஃப்ரம் தேட் இது பிஎல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வருவாங்க எச்ஏஎல் வருவாங்க இந்த மாதிரி ஒரு எல்லாமே டிஸ்பிளே இருக்குது போகுதுங்க அது வந்து மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எல்லாருமே பார்க்கலாம் பப்ளிக்கும் பார்க்கலாம் பார்த்துட்டு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா அதில் வந்து பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க பிளான் பண்ணலாங்க அப்புறம் டைரக்டரேட் ஆஃப் குவாலிட்டி எஸ்டூரன்ஸ் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட்ஸ் எப்படி எப்படி மீட் பண்ணுறது ஒரு ப்ராடக்ட் என்ன இருந்ததுன்னா அதனுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன டிஃபன்ஸுக்கு ரிகுயர்மெண்ட் டிஃபரெண்ட் இப்போ கமர்ஷியல் ரோட்டில் போகிற வெஹிகளுக்கும் டிஃபென்ஸ் ரெக்குயர்மெண்ட் வெஹிக்கிளுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அந்த டிஃபரன்ஸ் கூட கிளியரா மெம்பர்ஸ் எக்ஸ்பெயின் பண்ண போகிறாங்க அதனால மெம்பர்ஸ்க்கு வந்து என்ன கிடைக்கும்னா நாலேஜ் கிடைச்சிருக்கும் நம்ம என்ன பண்ணணும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்புறம் வந்து செமிலாக்னு ஒரு சர்டிபிகேஷன் இருக்குங்க இந்த மெயினாக ஏர் ஆஃப் ஸ்பேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்கிராஃப்ட் வர காம்பென்ட்ஸ் பண்ணுறது அதுக்கு செப்பரேட் ரெக்வை இட் இஸ் இந்த ஏர் அதுக்குன்னு ஸ்ரீஜன் ரிக்குயர்மெண்ட்டை அதுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அதுக்கான எக்ஸ்பிளேஷன் போரா கொடுக்க போறாங்க அடுத்தது வந்து ஸ்ரீஜன் போர்ட்டல் ஒன்று இருக்குங்க அது வந்து டிஃபன்ஸ் ரெக்வைர்மெண்ட் அந்த போர்ட்டல் வருது நம்ம நிறைய மெம்பர்ஸ்க்கு சரியா தெரியுது இல்லை அந்த போர்ட்டல இருக்குது இந்த ரெக்யர்மெண்ட் எப்படி போய் தேக்குறதுன்னு தெரியுது போல இந்த போர்ட்டலை வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் இந்த வாட்டி ரெகுலராக பண்ணுறோம் இந்த வாட்டி பண்ணிகிட்டே இருக்கும் ஏன்னா ஒரு தடவை பண்ணும்போது ஒரு ஐம்பது பேர் பார்ப்பாங்க அடுத்த தடவை பண்ணும்போது இன்னொரு ஐம்பது பேர் வருவாங்க மிகவும் திருப்பி ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருக்கிறோம் அதுல போனா டிஃபென்ஸ்ல கரண்ட் ரெக்குயர்மெண்ட் எல்லாமே நம்ம தெரிஞ்சிக்கலாம் அது பண்ண போறோங்க நிறைய பண்ணிருக்கோம் பண்ணிருக்கோம் அதை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் இதுக்கு மெம்பர்ஸ் எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியும்னு தோணுச்சுன்னா அவங்க எல்லாம் வந்து இதை பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க அப்புறம் ஸ்கீம் இருக்கு ஒடிசால வந்து சிட்னியில வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பண்டும் அப்புறம் மைத்தி இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிறது ஒரு த்ரீ பாயிண்ட் குரோர் ஃபண்ட் கொடிஷியாவில் ஒரு டூ குரோர் ஃபண்ட் எவ்வளோ ஃபண்ட் அவைலபிள் ஃபார் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் தி ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் ஐடியாவோடு இருந்தாங்கன்னா அது பிஸ்னஸாக மாடலாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ப்ரா பிஸ்னஸுக்கு கொடிசா இஸ் ரெடி டு அரேஞ்ச் ஃபண்ட்ஸ் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுறோம் அது இல்லாமல் வந்து புதுசாக அடிஷனலா டெவலப்டு இந்தஸ்ட்ரிக்காக பண்ணிக்காக சிபி பிளஸ் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோடு தையர் பண்ணியிருக்கோம் அவங்களும் வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இந்த எல்லாத்தையும் சேர்ந்து ரெண்டு நாள் கான்குலேட் பண்ண போறாங்க எழுபத்தெட்டு ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் ஃபார் இண்டிஜினேஷன் அது வந்து செலக்ட் பண்ணி கொடிசேட் லிஸ்ட் இருக்குதுங்க அந்த லிஸ்ட் மெம்பருக்குலாம் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஆல்ரெடி ஒரு நாற்பது ப்ராடக்ட் டெவலப் பண்ணிருக்கோம் இது டிஃபரெண்ட் ப்ராடக்ட் இது வேற அது வேறங்க இந்த நாற்பது ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க அதாவது கோயம்புத்தூர்ல அந்த பொட்டன்ஷியல் இருக்கு கோயம்புத்தூர் கேன் டூ ஆல் தீஸ் திங்ஸ் என்னென்னா ஒரு அவேர்னஸ் அது ஒரு டிஃபென்ஸ்க்கு இருந்து போகக்கூடிய இந்த ரிஸ்க் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பீப்புள் கேன் வெஞ்சர் இதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணிட்டே இருக்கும் அப்புறம் வந்து ஒரு டி இருக்கக்கூடிய சேலஞ்சு அதாவது இருக்கிற ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க டிஃபென்ஸ கரண்ட்ல வந்து என்னென்ன பிரச்சனை பேஸ் மாதிரி அதை வந்து ரெகுலரா வந்து கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்றாங்க அதுல நம்ம கொடிசியா சிடிஐசியோட மெம்பர்ஸ் ஆர் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி முப்பத்தி எட்டு சேலஞ்சு நம்ம வின் பண்ணி கொடுறாங்க ஹையஸ்ட்டுங்க நம்ம இந்தியாவில் லாஸ்ட் டைம் நான் ரிவியூ மீட்டிங் போயிருந்தேன் ஆட்டல்ல எவ்ரிபடி நார்மலா வந்து காலேஜ்ல நிறைய பேர் வச்சிருக்காங்க நாங்க தான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியா எடுத்தது காரணம் வந்து அங்க வந்து அகடமிக்கா இருக்கும் இங்க இண்டஸ்ட்ரியிலிருந்து இருக்கு மெம்பர்ஸ் எல்லா சீனியர் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னால ரொம்ப சக்சஸ்ஃபுல் நான் லாஸ்ட் டைம் ரிக் பண்ணிருக்கேன் நெக்ஸ்ட் ரிவியூ மீட்டிங்கே கோயம்புத்தூர்ல நெக்ஸ்ட் இயர் லாங் பிடிச்சே ஹோஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் அது